பாருங்க எவ்வளோ மீன் இருக்குது. நிஷாவும் தியா தரணிஸ் 3 பேரும். எவ்வளோ நிஷா? சும்மாடி அம்மா, இங்கே பாரு நிஷா எவ்வளோ மீன். கிட்டக்க போகாத தியா.
இதோட
நிஷா அங்கே எட்டி போடு நிஷா, இங்கனக்குள்ளேயே போடாது, அங்கே எட்டி போடு. அங்கே போட்டு மீனெல்லாம்
அங்கதான் ஓடு. இது அங்கதான் நான் வரேன்.
மீனெல்லாம் அங்கே போட்டோம். ம், அப்படி போடு, எட்டி போடு. ஆ, அப்படி போடு. தியா தியா எந்திரிம்மா தியா. போதும் போதும். திங்கிது பத்தியா இல்லையா?
எப்படி இருக்குன்னு பாரு. வாங்க அம்மைய ஆமைய பார்க்கலாம். வா அம்மைய பார்க்கலாம்.
என்னது ஆமையா?
ஆமை
இந்த இங்கே பாரு,
எங்க எங்க
இங்கே இங்கே பாருடா.
அங்க இருக்கு பாரு ஆமை.
இங்க
அந்த போட்டோ
எங்க போட்டு
இந்த தலை தூக்கிட்டு
எங்க
எங்கே எங்கன்னு கேட்காத. ஏ உள்ளே உள்ளே போ நிஷா.
அந்த வருது, அந்த ஓடுது.
ம்,
நல்லா தண்ணி
தெரியாது இரு.
இடமெல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பிஸ்கெட் போட்டோன்னு வருதான் பாப்பா. ஆமா
அது மீன்
ஏ ஆமாம், பிஸ்கெட்டு திங்க மாடி. எந்த ஊர்ரி, எந்த ஊர் நியாயண்டி? ஜாலியாக இருக்கா பாப்பா? ஜாலியாக இருக்கா தர்ணிஷ்? ஜாலியாக இருக்கா?
ஆமையே இல்லப்பா.
ஆமாம் வருண்டா.
அந்த இடத்துல இருந்துச்சுன்னா உள்ள போயிருச்சுடா. வருண்டா.